Welcome back to my Info Crate channel. 1951ல் கலிஃபோர்னியாவில் இருந்து கடத்தப்பட்ட சிறுவன் 70 வருடங்கள் கழித்து அமெரிக்காவின் ஈஸ்ட் கோஸ்டில் கண்டுபிடிக்கப்பட்டது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ள விஷயத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். 70 வருடங்களுக்கு முன்னர் 6 வயது சிறுவனாக இருந்த லூயிஸ் அர்மாண்டோ அல்பினோ என்பவர் 1951ஆம் ஆண்டு பிப்ரவரி 21 அன்று கலிஃபோர்னியாவின் வெஸ்ட் ஓக்லாந்தில் உள்ள பூங்காவில் இருந்து காணாமல் போனார். அவர் தனது 10 வயது சகோதரர் ரோஜருடன் விளையாடி கொண்டிருந்த போது இனிப்பு தருவதாக கூறி ஒரு பெண் அவரை கவர்ந்து அழைத்து சென்றார். பல வருடங்களாகியும் DNA சோதனை மற்றும் குடும்ப முயற்சிகள் உண்மையை வெளிப்படுத்தும் வரை அவர் எங்கிருக்கிறார் என்பது ஒரு மர்மமாகவே இருந்தது. அல்பினோ அவர்களின் மருமகள் அலிடா அலக்வின் தனது மாமாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதை அடுத்து இந்த கண்டுபிடிப்பை மெர்க்குரி நியூஸ் முதலில் அறிவித்தது. DNA சோதனை, செய்தித்தாள் துறை, ஓக்லாந்து காவல்துறை, FBI மற்றும் நீதித்துறை ஆகியவற்றின் உதவியை பயன்படுத்தி ஓக்லாந்தில் வசிக்கும் 63 வயதான அலிடா ஆல்குவின் தனது மாமாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினார். மேலும் இதை பற்றி அவர் கூறுகையில், 2020ஆம் ஆண்டில் ஆன்லைனில் தனது DNA சோதனையை மேற்கொண்டபோது அதன் முடிவுகள் அல்பினோவுடன் 22% பொருந்தி போனது. அதனால் தனது குடும்ப வரலாற்றை ஆழமாக சேகரிக்க ஆரம்பித்தார். அவரது மகள்களுடன் அலக்வின் உள்ளூர் நூலகங்கள், செய்தித்தாள்கள் மூலம் சல்லடை போட்டு தேட ஆரம்பித்தார். இறுதியில் லூயிஸ் அல்பினோவின் படங்களையும் கண்டுபிடித்தார். அது அவரது சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது.
Pictures of this man. And we started comparing them, and we saw the resemblance that was so strong, how much he looked like my other uncles. And then there was one picture that he really, really looked like my grandmother. That one kind of like gave me chills. And I said, no, there's something here.
இவ்வாறாக அவர் அல்பினோவை கண்டுபிடித்தார். லூயிஸ் அல்பினோ ஓய்வு பெற்ற தீயணைப்பு வீரர் மற்றும் கடற்படை வீரர் ஆவார். தற்போது 79 வயதான அல்பினோ கடந்த மாதம் 82 வயதில் புற்றுநோயால் இறந்த தனது மூத்த சகோதரர் ரோஜர் உட்பட குடும்பத்துடன் கடந்த ஜூன் மாதத்தான் மீண்டும் இணைந்தார். ரோஜரின் இறப்புக்கு முன்பு சகோதரர்கள் இருவரும் அனைவரின் மனதை கவரும் வகையில் சந்தோஷத்தையும் பாசத்தையும் பகிர்ந்து கொண்டனர். இதை பற்றி அலிடா அலக்வின் விவரித்ததாவது, அந்த தருணம் அவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து கொண்டு மிகவும் இறுக்கமாக அணைத்து கொண்டனர். அவர்கள் அதிக நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர் என்றும் குறிப்பிட்டார்.
It was just hugs and tears.
Lots of hugs and tears. He hugged me really tight and he said, "Thank you for finding me." And he gave me a kiss on the cheek. Yeah, it was nice.
Albino அவர்கள் தனது கடத்தல் மற்றும் தான் ஈஸ்ட் கோஸ்டுக்கு கொண்டு போகப்பட்டதில் சில விஷயங்களை நினைவு கூர்ந்தார். தான் கடத்தப்பட்ட நேரத்தில் தன்னை சுற்றியுள்ளவர்கள் தனக்கு பதில்களை வழங்க மறுத்ததாக பகிர்ந்து கொண்டார். ஆனாலும் சில விஷயங்களை தம்மிடம் ரகசியப்படுத்தி கொண்டார். இது மாதிரியான நியூஸ், ஈவெண்ட்ஸ், வைரல் மற்றும் ட்ரெண்டிங் வீடியோஸ்க்கான எங்களது Info Crate சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.